வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வாகன விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பணிப்புரை. எதிர்வரும் 19ஆம் தேதி முதல் விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம். நாடு முழுவதும் உப்புக்கு தட்டுப்பாடு. காசாவில் கடும் பஞ்சம், உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம். இனி விரிவான செய்திகள். வாகன விபத்துக்கள் அடிக்கடி நிகழும் பகுதிகள் மற்றும் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகனங்களை சோதனையிடுவதற்கு ஒவ்வொரு காவல்துறை பிரிவிலும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும் எனவும் பதில் காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 19ஆம் தேதி முதல் விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட உள்ளது. நேற்று வரை நாட்டில் 19,724 டெங்கு நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளதுடன் அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்தே பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தற்போது உப்புக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு நாட்டை வந்தடைவதில் ஏற்பட்ட தாமதமே உப்பு தட்டுப்பாட்டுக்கு காரணம் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அண்மையில் 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தது. எனினும் அவற்றை இறக்குமதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக உப்புக்கு தட்டுப்பாடும் விலை அதிகரிப்பும் ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள உப்பு எதிர்வரும் வாரங்களில் நாட்டை வந்தடைவதுடன் அவற்றை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் உப்புக்கான தட்டுப்பாடு குறைவடைவதுடன் விலையும் குறைவடையும் எனவும் எதிர்பார்ப்பதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது உப்புக்கான விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர். அதன்படி 1 கிலோகிராம் உப்பு 350 முதல் 450 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் உள்ள மக்கள் தற்போது கடும் பஞ்சத்தை எதிர்நோக்கியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காசா மீதான முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரேஸ் இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் காசாவுக்கான உணவு விநியோகத்தை தடுப்பதனை போருக்கான ஆயுதமாக தாங்கள் பயன்படுத்தவில்லை என இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே கான் யூனிஸில் உள்ள நாசார் வைத்தியசாலை வளாகத்தில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 39 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.